நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
Fahadh Faasil சாருக்கு ADHD இருக்கானே எனக்கு டவுட். ஓகேங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ADHD நானே சொன்ன மாதிரி அட்டென்ஷன் டெபிசிட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி இல்லாமல் ஓவராக வந்து ஹைப்பர் ஆக்டிவ் ஏதாவது பண்ணுறது இப்படின்னு இருக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து ஆவேசம் படம் பற்றி நம்ம எல்லாருமே தெரியும். எத்தனை விதமான எமோஷன்ஸு, க்ரையிங்கு, ஃபேஸ் ரியாக்ஷன்ஸை மாற்றுறதுலேருந்து ஃபைட்ஸ்லேருந்து எல்லாமே இந்த சொல்லித்தர அந்த ஆக்ஷனை அப்படியே ஒரு செயல்படுத்துறாரு, செயல்படுத்தி நடிக்கிறாரு. அப்போ சொல்றதை வந்து அப்படியே அவர் செஞ்சு பண்றாருன்னும் போது எப்படி அவருக்கு ADHD இருக்குன்றது எனக்கே வந்து ஆச்சரியக்குறியாக தான் இருக்கு. மேபி டேரக்டர் சார் கிட்ட பேசினா தான் தெரியும். சார் ஆமாம் சார், சரியான ADHD sir அவரு. நான் ஒரு டைலாக் ஒன்று சொன்னால் அவர் வேற என்னமோ பேசின்னு இருப்பார், திடீர்னு பார்த்தா எங்கேயோ ஓடிடுவார். அப்புறம் அவர் திருப்பி பிடிச்சி கொண்டு வந்து உட்கார வச்சு 100 டேக் எடுத்ததுக்கு அப்புறம் தான் சார் ஒரு ஷாட் எடுக்க முடியுது. குழந்தைங்கலேருந்தே கண்டினியூ ஆகி அடல்ட்டுக்கு தான் போகுமே தவிர பெரியவங்க வந்துட்டு இது ஒரு நோயாக எடுத்து இது எனக்கு இருக்கான்னு சொல்லிட்டு யோசிக்கிற அளவுக்கு வந்து ADHD அடல்ட்டோட நோய் கிடையாது அப்படின்றது தான் வந்துட்டு மக்களுக்கு நம்ம உறுத்தி சொல்லணும்.
யூஸ்வலாக இந்த மாதிரி டிஸார்டர் வந்தா உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, நீ செத்து போயிடுவ அப்படின்னு ஒரு ஃபியரை வந்து உண்டாக்குவாங்க. எல்லா டிசார்டரும் வந்து முடிவு வந்து சாவுதானா?
ADHDனால வந்து ஒருத்தவங்க டேரெக்டாக அந்த டிசீஸ்னால இறப்பாங்கன்றதே கிடையாது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சோஷியல் மீடியாலலாம் போட்டிருக்காங்க, அவ்வளோதான் fahadh faasil உயிருக்கே பாதிப்பா, ADHDனால பாதிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கேன்சர் மாதிரி ஹைப் பண்ணுறாங்க. இவருக்கு வந்து இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இன்னிலேருந்து இருந்திருக்காது, அவருக்கு சின்ன வயசுலேருந்தே இருந்திருக்கும். சின்ன வயசுலேயே அதுக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாம் அவர் எடுத்திருப்பாரு. இப்போ வந்து அப்படியே வந்து அதை அப்படியே கண்ட்ரோலாகவே அவர் வந்து அது வளர்ந்து அது கூடவே வாழ்றாரு. ஓகேங்களா? அதை அந்த டிசீஸை எப்படி டேக்கிள் பண்ணணும்னு அவருக்கு தெரியுது, அது தெரிஞ்சே வாழ்றாரு. இப்போ fahadh faasil சார் இப்படி எனக்கு ஒரு இருக்குன்னு சொல்றதுனால ஏகப்பட்ட பேர் இந்த நோய்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. பல குழந்தைங்களோட வாழ்க்கை இதுக்கப்புறம் மாறும்னு நினைக்கிறேன். இது வந்து அவருக்கும் நஸ்ரியா மேடம்க்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை, அவருக்கும் டைரக்டருக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை. ஏன்னா அவங்க தான் அவர் கூட டீல் பண்ணணும்.
இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா ஃபஹத் ஃபாசிலுக்கு வந்து ADHD அப்படின்னு ஒரு டிசார்டர் வந்திருக்கு. ADHDனா என்ன?
ADHD அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாக பிரிக்கலாம், AD அப்புறம் HD. ஏடின்றது என்னன்னா அட்டென்ஷன் டெபிசிட், ஹெச்டின்றது hyper active disorder. So attention deficit hyper active disorder தான் இதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ அப்படின்னா என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஏடின்னு எடுத்துக்கிட்டோம்னா அட்டென்ஷன் டெபிசிட், அதாவது ஒரு டாஸ்க் கொடுக்குறோம் இல்லைன்னா ஒரு கிளாஸ் எடுக்கிறோம் அப்படின்னும் போது அவங்களோட அட்டென்ஷன் அதில் இருக்காது, அந்த அட்டென்ஷன் கம்மியாக இருக்கும், அதான் அட்டென்ஷன் டெபிசிட்னு சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிளாஸ் ரூமில் வந்து கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க போது பார்த்தீங்கன்னா வேற எங்கேயோ நம்ம பராக் பார்க்கறது, இல்லைன்னா டே ட்ரீமிங் மாதிரி பகல் கனவு காணிக்கிட்டு இருக்கிறது. ஸோ அதுக்கும் அந்த கிளாஸ்க்கும் உங்களுக்கு ஒரு இன்ட்ராக்ஷனே வந்து இருக்காது, அதுதான் அட்டென்ஷன் டெபிசிட்.
ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டர்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஓவராக இம்பல்சிவாக இருக்கிறது. இப்போ எக்ஸாம்பிள் அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி இல்லாமல், இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு தியானத்தில் எல்லாரும் இருக்காங்கன்னும் போது அங்கே எல்லாரும் உட்காந்துக்கிட்டு இருக்கணும், அமைதியாக இருக்கணும். அந்த இடத்துல வந்து நம்ம ஏஞ்சி டான்ஸ் ஆடுறோம், இல்லை அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஸ்பீடாக ஓடுறோம் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த இடத்துக்கு பொருந்தாத ஒரு செயலை நம்ம செய்கிற மாதிரி, அதுதான் ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டர். ஸோ இந்த ஏடிஹெச்டின்றது இதுதான். அட்டென்ஷன் டெபிசிட்டாகவும் இருப்பாங்க, கொஞ்சம் ஹைப்பர் ஆக்டிவாகவும் இருப்பாங்க. ரெண்டு எட்ஜுமே கலந்தது தான் இந்த ஏடிஹெச்டி. ஜென்ரலாக வந்து இது குழந்தைங்களுக்கு தான் மெயினாக வரும். எஸ்பெஷலி ஸ்கூல் கோயிங் பாப்புலேஷன் மெயினாக வந்து இந்த குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது அப்போ அம்மா அப்பாங்கெல்லாம் வந்து ஜென்ரலாக வந்து அந்த டீச்சர் சொல்லுவாங்க, உங்கள் பையன் உங்கள் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து கவனிக்க மாட்டேன்றான், கிளாஸில் யாரோட பேசிட்டு வந்து இல்லாமல் அவங்கள வம்பு இழுக்கிறான், இங்கே அங்கே குதிக்கிறான், கிளாஸுக்கு நடுவில் வெளியே ஓடிடுறான், கொயின் கொயின் கத்துறான், இந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கான், மற்ற குழந்தைங்க மாதிரி அவன் கிடையாது அப்படின்றத ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். ஆஸ் the age வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ராக்ரஸ் ஆக ப்ராக்ரஸ் ஆக வந்து அதை ஒழுங்காக ட்ரீட் பண்ணாங்கன்னா டோட்டலாக நார்மலாக வந்து ஆகிடும். ஓகே, ஸோ அடல்ட்டில் வந்து இந்த டிசீஸ் ஃபஸ்ட் டைம் வர்றதுன்றது ரொம்ப ரொம்ப ரேர், ரொம்ப ரொம்ப ரேர். ஓகே, இது வந்து டிசீஸ் ஆஃப் the Pediatrics, குழந்தைங்க டிசீஸு. அப்படியே வளர வளர வந்துட்டு குறைய ஆரம்பிச்சிரும். அடல்ட்டில் வந்து எடுத்தோன்னு ஆரம்பிக்காது. குழந்தைங்கலேருந்தே ஜென்ரலாக இருந்தால் தான் வந்து அடல்ட்லையும் கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எடுத்த உடனே குழந்தைங்களாம் நல்லா இருந்துட்டு அடல்ட்டில் மட்டும் தான் வருதுன்றது ரொம்ப ரேர் ஃபெனாமினா. இதுதான் இந்த ஏடிஹெச்டி பொறுத்த வரைக்கும். இது ஒரு குழந்தைங்க நோய் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இப்போ நீங்கள் குழந்தைங்க நோயின்னு சொன்னீங்க, குழந்தைங்க அதை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுது? ஏன்னா இந்த மாதிரி எல்லா டீச்சர்ஸும் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, உங்க பையன் இப்படி இருக்கான் அப்படி பண்ண. மோஸ்ட்லி பேரண்ட்ஸ் வந்து சரி இருக்கிறது தான், இந்த வயசுக்கு இருக்கிறது தான் அப்படின்னு ஃப்ரீயாக விட்டுருவாங்க. நம்ம எப்படி அது ஏடிஹெச்டி தான் அப்படின்னு நம்ம எப்படி சொல்றது?
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து டீச்சர்ஸோ பேரண்ட்ஸோ வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது முடியாது, ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பீடியாட்ரிக்ஸ் தேவை, பீடியாட்ரிஷியன் தேவை, அதே மாதிரி வந்து சைக்கியாட்ரிஸ்ட் தேவை, சைக்காலஜிஸ்ட் தேவை. இவங்களா தான் வந்து இதை வந்து கரெக்டாக வந்து இந்த க்ரைட்டீரியாவில் பொருத்த முடியும். எப்படி சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து நிறைய கைட்லைன்ஸ் இருக்குது. டிஎஸ்எம் க்ரைட்டீரியா, அதே மாதிரி வந்து American criteria, Cleveland Clinic criteria, Mayo Clinic criteria, அது மாதிரி பல க்ரைட்டீரியாஸ் வந்து அந்த வடிவமைச்சிருக்காங்க. இந்தந்த பாயிண்ட்ஸ்லாம் பாசிட்டிவ் வந்து அது ஏடிஹெச்டியில் நம்ம செலுத்த முடியும்ட்டு. பட் ஆனால் இவங்க எப்படி ஒரு க்ளூ எடுத்துக்கலாம் ஒரு குழந்தை வந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிம்பிளாக வந்து அவன் வந்து ஜென்ரலாக வந்துட்டு கிளாஸில் பேசிக்கிட்டு இருக்கான், தொண தொணன்னு இருக்கான், கொஞ்சம் குறும்பு பந்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னும் போது அதெல்லாம் நெக்லிஜிபிளாக விடலாம். பட் ஆனால் கொஞ்சம் irrelevant behaviour. இப்போ எக்ஸாம்பிள் நான் சொல்லிட்டு இருக்க மாதிரி கிளாஸ்ல எல்லாரும் அமைதியாக வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கும் போது இவன் மட்டும் தனியாக வந்து ஏஞ்சி வந்துட்டு ஒரு ஜம்புக்கு இன்னொரு ஜம்புக்கு தாவறான், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியே வெளியே அப்பப்போ ஓடி போயிடுறான். இது ஒரு இன்ஸ்டன்ஸ் இல்லை, சொல்லியும் திருப்பி திருப்பி அதையே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப முக்கியம். ஒரு தடவை சொன்னாங்க, நம்ம சொன்ன கேட்டதுக்கு அப்புறம் கம்முன்னு ஆயிட்டாங்கன்றதாம திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்கிறது, எவ்வளோ வாட்டி சொன்னாலும் கிளாஸை கவனிக்காம இருக்கிறது, எவ்வளோ வாட்டி சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா டே ட்ரீமிங் வேற எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்கிறது. நம்ம வந்து ரிப்பீட்டடாக இந்த அட்டாக்ஸ் வந்துகிட்டே பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தான் இதை நம்ம வந்து சஸ்பெக்ட் பண்ணணும். ஆஸ் அ பேரண்டா அதை நெக்லெக்ட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இந்த டீச்சர் சொல்லுவாங்க என்ன யூஸும் கிடையாது, எவ்வளோ வந்து இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, பனிஷ்மெண்ட் கொடுத்து கிளாஸுக்கு வெளியே தான் நின்றுக்கிட்டு இருப்பான். இதெல்லாம் சொல்லும் போது ஒரு க்ளூவாக வந்து பேரண்ட்டும் யோசிக்கணும், டீச்சரும் யோசிக்கணும். அப்போ டீச்சர் வந்து பேரண்ட் கிட்ட சொல்லலாம், மற்ற குழந்தைங்க இத்தனை பேர் 40 பேர் இருக்காங்க, ஆனால் இவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா தனியாக வந்துட்டு ஒரு தனியாக பண்ணுறான். எல்லாரும் தான் பேசுவாங்க, எல்லாரும் தான் குறும்புத்தனம் பண்ணுவாங்க. பட் ஆனால் இவன் பண்ணுறது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இரலவெண்ட்டாக சவுண்டெல்லாம் விடுறான். கிளாஸுக்குள்ள வந்துட்டு வந்து டிஃப்ரெண்ட்டான சவுண்ட்ஸ் கத்துறது, கொயின் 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 கத்துறது, இந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறான். இது நார்மல் பிஹேவியர் இல்லை, ஒரு வாட்டி நீங்கள் போய் பாருங்கன்ட்டு டீச்சர்ஸும் சொல்கிறது. அதே மாதிரி பேரண்ட்ஸும் வந்துட்டு டீச்சர் சொல்கிறத வந்து அவங்கள திட்டாமல் வந்து இவங்களும் வந்து ஒரு கன்சர்னாக எடுத்துக்கிட்டு ஒரு வாட்டி போயிட்டு பீடியாட்ரிஷனையும் நம்ம சைக்காலஜிஸ்ட்டை போய் பார்த்தோம்னா அவங்க இந்த ஏடிஹெச்டி கிரைட்டீரியாவில் இந்த கேஸ் வருதா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஆஸ் அ பேரண்ட்டாக இவங்க கன்ஃபார்ம் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். இவங்க வந்து அதை சில நேரத்தில் நார்மலாக கூட எடுத்துக்கலாம். ஆனால் வந்து ஒரு டாக்டர் வந்து அது ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அதை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு they will give them the treatment and they will be absolutely fine. இதுதான் வந்து இது ஆன்சர்.
இப்போ fahadh faasil பார்த்தீங்கன்னா நிறைய படம் நடிச்சிருக்காங்க, நிறைய படம் மணி இருக்கும், அதனால அடிக்கடி செக்கப் போவாங்க. அதனால தான் இவங்களுக்கு வந்து இப்போ தெரிய வந்திருக்கு இந்த மாதிரி ஏடிஹெச்டின்னு ஒரு டிசார்டர் இருக்கு.
ஆமாம்,
பட் இப்போ நார்மல் பீப்புள் பார்த்தீங்கன்னா அவங்க ரெகுலர் செக்கப்ஸ்லாம் போக மாட்டாங்க. அப்போ நம்ம நார்மல் பீப்புளை எப்படி நம்ம தெரிய வருது?
கரெக்டு. இல்லை, ஆக்சுவலாக வந்து fahadh faasil சாருக்கு ஏடிஹெச்டி இருக்கானே எனக்கு டவுட். ஓகேங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஏடிஹெச்டி நானே சொன்ன மாதிரி அட்டென்ஷன் டெபிசிட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி இல்லாமல் ஓவராக வந்து ஹைப்பர் ஆக்டிவ் ஏதாவது பண்ணுறது இப்படின்னு இருக்கு. யோசிச்சு பாருங்க, அவர் வந்து எத்தனை படங்கள் வந்து நடிச்சிருக்காரு. ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ வந்து உதயநிதி சார் கூட மாமன்னன் படத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வந்துட்டு ஒரு த்ரில்லிங் கேரக்டர் வந்து கொடுத்துருப்பாரு, ஒரு அப்பர் கேஸ்ட் ஒரு மேனா. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து ஆவேசம் படம் பற்றி நம்ம எல்லாருமே தெரியும். எத்தனை விதமான எமோஷன்ஸு, க்ரையிங்கு, ஃபேஸ் ரியாக்ஷன்ஸை மாற்றுறதுலேருந்து ஃபைட்ஸ்லேருந்து எல்லாமே இவ்வளோ விஷயம் ஒருத்தர் பண்ணுறாங்க அப்படின்னும் போது இதெல்லாம் இவர் தானாக பண்ணல. டேரக்டர் வந்து இந்த சீன் நீங்கள் இப்படி தான் நடிக்கணும், இந்த சீனில் நீங்கள் இப்படி சிரிக்கணும், இந்த சீனில் போய் இப்படி உம்முன்னு வச்சுக்கணும்னு இது கூட நிறைய ரீல ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இதை மாதிரி இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொல்லித்தராங்க. அந்த சொல்லித்தர அந்த ஆக்ஷனை அப்படியே ஒரு செயல்படுத்துறாரு, செயல்படுத்தி நடிக்கிறாரு. அப்போ சொல்றதை வந்து அப்படியே அவர் செஞ்சு பண்றாருன்னும் போது எப்படி அவருக்கு ஏடிஹெச்டி இருக்குன்றது எனக்கே வந்து ஆச்சரியக்குறியாதான் இருக்கு. ஸோ அப்படி மேபி இருந்தாலும் ரொம்ப ரொம்ப ஒரு மைல்டு ஏடிஹெச்டியா சில சில விஷயத்துல மட்டும் கொஞ்சம் வந்து ஹைப்பர் ஆக்டிவா இருப்பார் போல இருக்கு என்னமோ. அதை வந்துட்டு வீட்டில் வந்து கொஞ்சம் வந்து சொல்லி கொஞ்சம் ஒரு வாட்டி பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாமே தவிர ஒரு மேஜராக வந்து ஒரு ஏடிஹெச்டி வந்து முத்திர குத்துற மாதிரி எல்லாம் இவரை பார்க்கும்போது தெரியல. இது வந்து வெளியேந்து பார்க்கும்போது எனக்கு ஃபீல். பட் ஆனால் களத்தில் என்ன நடந்திருக்குன்னு தெரியல. களத்தில் மேபி டேரக்டர் சார் கிட்ட பேசினா தான் தெரியும். சார் ஆமாம் சார், சரியான ஏடிஹெச்டி சார் அவரு. நான் ஒரு டைலாக் ஒன்று சொன்னால் அவர் வேற என்னமோ பேசின்னு இருப்பாரு, திடீர்னு பார்த்தா எங்கேயோ ஓடிடுவாரு, அப்புறம் அவர் திருப்பியை பிடிச்சி கொண்டு வந்து உட்கார வச்சு 100 டேக் எடுத்ததுக்கு அப்புறம் தான் சார் ஒரு ஷாட் எடுக்க முடியுது அப்படின்னாங்கன்னா அப்போ பொருந்தும். ஓகேங்களா? நம்ம வெளியேந்து பார்க்கும்போது அவர் டேரக்டர் சொல்றது அழகா நடிக்கிறாருன்னு பார்க்கும்போது அவர் ஏடிஹெச்டி எந்த ஆங்கிள் இருக்குன்றதே வந்து நம்மளுக்கு வந்து ஆச்சரியக்குறியா இருக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் ஆங்கிள். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு மக்கள் எப்படி இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. அதான் திருப்பி திருப்பி சொல்ற மாதிரி அடல்ட்டில் இது ரொம்ப ரொம்ப ரேர். ஓகேங்களா? ஸோ வந்து பெரியவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு தடவை கத்திட்டாங்க அப்படின்னா உடனே அது ஏடிஹெச்டின்ற ஆங்கிள் எல்லாம் கொண்டு போயிடக்கூடாது. அவனுக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு, பொண்டாட்டி சண்டை, வீட்டுக்கார சண்டை அப்படி இப்படின்னு இருக்கும்போது வந்துட்டு கத்துறது, கை கலப்பாகிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப சகஜமான விஷயம் தான். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏடிஹெச்டியில் நம்ம பொருத்த முடியாது. ஓகே, குழந்தைங்கள தான் அதை மெயினாக நம்ம பொருத்தி பார்க்கணும். அடல்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேற மாதிரி சைக்காட்ரிக் ப்ராப்ளம்ஸாக போயிடுமே தவிர வந்துட்டு இந்த மாதிரி ஏடிஹெச்டி வந்து ஃபர்ஸ்ட் டைம் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப ரொம்ப ரேர். குழந்தைங்கலேருந்தே கண்டினியூ ஆகி அடல்ட்டுக்கு தான் போகுமே தவிர பெரியவங்க வந்துட்டு இது ஒரு நோயாக எடுத்து இது எனக்கு இருக்கான்னு சொல்லிட்டு யோசிக்கிற அளவுக்கு வந்து ஏடிஹெச்டி அடல்ட்டோட நோய் கிடையாது அப்படின்றது தான் வந்துட்டு மக்களுக்கு நம்ம உறுத்தி சொல்லணும். பட் ஆனால் ஒரு அப்நார்மல் பிஹேவியர் யாராவது நீங்கள் உங்கள் ஸ்பௌஸ் கிட்ட பார்க்குறீங்க, உங்கள் பசங்க கிட்ட பார்க்குறீங்க, இல்லை உங்கள் அம்மா அப்பா கிட்ட பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நியூராலஜிஸ்ட் கிட்டே நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணலாம், சைக்காட்ரிஸ்ட் கிட்ட கன்சல்ட் பண்ணலாம். அவங்க எந்த கேட்டகரியில் வரும்னு சொல்லுவாங்க.
இப்போ ஏடிஹெச்டி வந்து ஒரு ஜெனட்டிக்கான டிசார்டரா இல்லை ரேண்டமா வருமா ஒரு இண்டிவிஜுவலுக்கு?
இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு வந்து நம்ம பிரெயின் வந்து பிரெயின் தான் மெயினாக அஃபெக்ட் ஆகிற ஒரு ப்ராப்ளம். இது ஒரு நியூரோ டெவலப்மெண்டல் டிசார்டர். நியூரோன்றது நர்வு, டெவலப்மெண்ட்ன்றது வளர்ச்சியில வந்துட்டு ஏற்படக்கூடிய விஷயங்கள். ஓகே, ஸோ இந்த நியூரோ டெவலப்மெண்டல் போது இப்போ நம்ம பிரெயினில் மொத்தம் 4 பார்ட் இருக்கு, லோப்ஸ் இருக்கு. இப்போ ஃப்ரண்ட்ல இருக்கிறது பேர் ஃப்ரான்டல் லோப்னு சொல்லுவாங்க, சைட்ல இருக்கிறது பேர் வந்து பெரைட்டல் லோப்னு சொல்லுவாங்க, இங்க காதுக்கு இருக்கிறது டெம்போரல் லோப்னு சொல்லுவாங்க, பின்னாடி இருக்கிறது வந்து ஆக்சிபிட்டல் லோப்னு சொல்லுவாங்க. ஸோ மொத்தம் 4 லோப் இருக்கு. இந்த 4 லோப்ல வந்து ஃப்ரான்டல் லோப், இந்த ஃப்ரண்ட்ல இருக்கிற லோப் தான் வந்து மெயினான விஷயங்கள். இப்போ எக்ஸாம்பிள் நம்ம எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்றது, எந்த இடத்துல என்ன பேசணும், எந்த இடத்துல என்ன பேசக்கூடாது, ஒரு ஜட்ஜ்மெண்ட். இப்போ நீங்க கிட்ட வரீங்கன்னா இப்போ இந்த இடத்துல நம்ம நிறுத்தினா கரெக்டாக முடியும், இந்த இடத்துல ரிட்டர்ன் பண்ண ஆக்சிடென்ட் ஆகாது, இந்த இடத்துல பிரேக் போட்ட ஆக்சிடென்ட், இந்த எல்லா ஜட்ஜ்மெண்ட்ஸையும் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா மெயின்லி ஃப்ரான்டல் லோப் தான் வந்து பண்ணுது. இந்த இடத்த ஃப்ரான்டல் லோபோட ப்ராப்ளம் தான் இந்த ஏடிஹெச்டி. ஸோ இந்த ஃப்ரான்டல் லோப் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்கன்னா சில பேர் வந்து குழந்தை வந்து பிறக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் டெவலப்மெண்ட்ல வந்து ஆஃப் the frontal லோப்ல வேரியேஷன்ஸ் இருந்ததுன்னா அந்த ஏடிஹெச்டி வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு பல ஜெனட்டிக் ஸ்டடி சொல்லுது. ஸோ மெயின்லி வந்து ஜெனட்டிக் ரிலேட்டடாக தான் வந்துட்டு இது வந்து வருது. அதர் தேன் that வேற காரணங்கள் கொடுக்கலாம். என்ன கொடுக்கலாம்னா இப்போ எக்ஸாம்பிள் அம்மா பிரெக்னெண்ட்டாக இருக்கும் போது அம்மா வந்து ஒரு சில வந்து பேட் ஹேபிட்ஸ், இப்போ எக்ஸாம்பிள் எல்லாம் வந்து சிகரெட் பிடிக்கிற ஒரு அம்மா இல்லை மது அருந்துற ஒரு அம்மாவா இருந்தாங்கன்னா அந்த டாக்ஸின்ஸ் எல்லாம் போய் குழந்தைக்கு போய் பிரெயினை வந்து அஃபெக்ட் பண்றது ஒரு இம்பார்ட்டன்ட் ரீசனாக வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஒரு சில பிரெயினை பாதிக்கக்கூடிய ஒரு சில மாத்திரைங்க அம்மா தெரியாம போட்டுக்கிட்டு இருக்காங்க டாக்டர் கிட்ட பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம அப்படின்னும் போது அதுவும் குழந்தைங்களை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க வளரும் போது ஏடிஹெச்டியா வந்து தென்படலாம். அதை தாண்டி வந்து குறப்பிரசவம், இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தவங்க வந்து நார்மலாக பிறக்கிறோம்னா 36 வாரம் டு 40 வாரத்துல தான் வந்து பிரெக்னன்சி டெலிவரி ஆகும். ஆனால் அப்படி ஆகும் குறப்பிரசவம் 20 வாரத்திலே பிறந்தவன், 24 வாரத்திலே பிறந்தவன், 25 வாரத்திலே பிறந்தவன், இந்த குறப்பிரசவம் ப்ரீடெர்ம் லேபர் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி ஏடிஹெச்டியாக மாறுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. Other than that low birth weight, இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து பிறக்கிறாங்க அப்படின்னும் போது 2.5 கிலோ டு 3.5 கிலோ வெயிட்ல வந்து இருக்கணும். ஆனால் அந்த 2.5 கிலோல இல்லாமல் அவங்க பிறக்கும் போது 1 கிலோக்கு தான் அவங்க இருக்காங்க, 1.5 கிலோ தான் இருக்காங்க. ஸோ இந்த எக்ஸ்ட்ரீம்லி லோ பர்த் வெயிட் எல்லாம் வந்து வளரும் போது ஏடிஹெச்டியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் தான் மெயின் ஃபேக்டர்ஸ் ஃபார் ஏடிஹெச்டியை தவிர மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அடிச்சுட்டாங்க, சுகர் இருந்தது, இதனால அந்த மாதிரிலாம் வந்துட்டு ரீசன்ஸ் வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. So total and total genetic and few of this conditions அது குழந்தை உற்பத்தியை வளரும் போதே தெரிய ஆரம்பிச்சிடும்.
யூஸ்வலாக இந்த மாதிரி டிஸார்டர் வந்தா உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, நீ செத்து போயிடுவ அப்படின்னு ஒரு ஃபியரை வந்து உண்டாக்குவாங்க. எல்லா டிசார்டரும் வந்து முடிவு வந்து சாவுதானா? இதை பத்தி ஒரு அவேர்னஸ் என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெத்துன்னு சொல்றவங்களாம் வந்து ரொம்ப தவறான கருத்துன்னு சொல்ல வரேன். ஓகேங்களா? ஏடிஹெச்டினால வந்து ஒருத்தவங்க டேரெக்டாக அந்த டிசீஸ்னால இறப்பாங்கன்றதே கிடையாது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சோஷியல் மீடியாலெல்லாம் போட்டிருக்காங்க, அவ்வளோதான் fahadh faasil உயிருக்கே பாதிப்பா, ஏடிஹெச்டினால பாதிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கேன்சர் மாதிரி ஹைப் பண்ணுறாங்க. இது அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா இயல்பு வாழ்க்கையில் அவங்க நார்மலாகவே இருக்கலாம். ஓகேங்களா? சில பேர்லாம் பார்த்தா வந்து சோஷியல் மீடியாவில் போட்டிருக்காங்க, இந்த 3 படத்துல வந்து நம்ம தனுஷ் சருக்கு வந்த மாதிரி வந்து இப்போ இவருக்கு வந்துருச்சு அப்படின்றாங்க. அதுவும் தவறான கருத்து. இப்போ 3 படத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சைக்காட்ரிக் ப்ராப்ளம். ஓகேங்களா? ஒரு mood disorder, maniac, depression, schizophrenia இந்த மாதிரி. ஓகேங்களா? அதில் வந்து யாராவது வந்து பேசுகிற மாதிரி இருக்கும், அப்புறம் கண்ணுக்கு தெரியாத உருவம் போகிற மாதிரி இருக்கும், இந்த டெலியூஷன் இல்யூஷன்லாம் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஆனால் இவர் கேஸில் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஓகேங்களா? சிம்பிளாக மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஏடிஹெச்டி fahadh faasil சார் அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லலாம்னா ஒரு ஆர்வ கோளாறு. தனுஷ் சார் வந்து பார்த்தீங்க அந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மென்டல், ஒரு மனநல பாதிக்கப்பட்ட ஒரு மென்டல். மக்களுக்கு புரியணும்னு சொல்கிறேன், தவறாக எடுத்துக்க வேணாம். ஸோ இப்போ ரெண்டுத்துக்கும் உங்களுக்கு வித்தியாசம் இருக்குது. ஒரு ஆர்வ கோளாறையும் ஒரு மென்டலையும் நம்ம பொருத்த முடியாது. புரியுதுங்களா நான் சொல்றது? இது வேற கேட்டகரி. இது அப்புறம் அந்த ராட்சசன் படத்துல ஒரு கிறிஸ்டோபர்னு ஒரு கேரக்டர் வரும். இதெல்லாம் சைக்காட்ரிக்காக பாதிக்கப்பட்டுள்ளவங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மர்டர் பண்ணுவாங்க. தனுஷ் சார் பாருங்க, அந்த படத்துல வந்து நாயே கொன்னுவாரு. இதெல்லாம் மர்டர். இவங்க அந்த மாதிரி தேர் ஹார்ம்லெஸ், தேர் நார்மல் பர்சன்ஸ். சுச்சுவேஷன்ஸ்க்கு சில இதில் ஓவர் ரியாக்ட் பண்ணிடுறாங்க, ஓவர் ஆக்ட் பண்றாங்க. அதான் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டரா வந்துட்டு நம்ம வந்து தென்படுறோம். இதனால உயிர் பாதிப்பான்னு கேட்டிங்கன்னா வந்து 100 விழுக்காடு கிடையவே கிடையாது. ஓகேங்களா? இது வந்து ரொம்ப ஒரு இயல்பான ஒரு விஷயம். ஈஸியாக வந்து இதை கண்ட்ரோல் பண்ணி நம்ம வந்து டீல் பண்ணலாம். அதனால இதனால வந்து உயிர் பாதிப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா 200% கிடையாது. இன்னொன்று நான் சொல்றேன், இவருக்கு வந்து இந்த ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா இன்னிலேருந்து இருந்திருக்காது, அவருக்கு சின்ன வயசுலேருந்தே இருந்திருக்கும். சின்ன வயசுலேயே அதுக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாம் அவர் எடுத்திருப்பாரு. இப்போ வந்து அப்படியே வந்து அதை அப்படியே கண்ட்ரோலாவே அவர் வந்து அது வளர்ந்து அது கூடவே வாழ்றாரு. ஓகேங்களா? அதை அந்த டிசீஸை எப்படி டேக்கிள் பண்ணணும்னு அவருக்கு தெரியுது, அந்த தெரிஞ்ச வாழ்றாரு. ஜஸ்ட் எனக்கு ஒரு டிசீஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கசி வந்திருக்கு.
இப்போ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி குழந்தைகளுக்கு ஏதாவது பிரச்சனைனா உடனே சுற்றி இருக்கவங்க என்னாச்சு, உடனே போ செக்கக்கு போ, பார்த்துக்கோ அப்படின்வாங்க. இதோட அடல்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி தோணுது, ஆனால் என்ன பண்ணுது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ நம்ம அவங்க யாரை போய் பார்க்கணும், யாரை போய் எந்த டாக்டரை போய் செக் பண்ணணும்?
கண்டிப்பா வந்து இப்போ இந்த மாதிரி இப்போ அதாவது இந்த மாதிரி இஷ்யூஸ் உங்க மனநிலை ரிலேட்டடா ஓவரா கத்துறோம், ஓவரா கோவப்படுறோம், தூக்கமின்மையே இல்லை, தேவையில்லாம எல்லாரையும் போட்டு அடிக்கிறோம், இந்த மாதிரிலாம் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டியது ரெண்டே பேர் தான். ஒன்று வந்து நியூராலஜிஸ்ட், ஓகேங்களா, நரம்பு சம்மந்தப்பட்ட மூளை சம்மந்தப்பட்ட டாக்டர். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சைக்காட்ரிஸ்ட், அதாவது மனநல மருத்துவர். ஓகேங்களா? இவங்கள தான் நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். இதில் ஃபர்ஸ்ட் நியூராலஜிஸ்ட் தான் பார்க்கணும். ஏன்னா வந்துட்டு நியூராலஜிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சராகவே பிரெயினில் ஏதாவது டேமேஜ் இருக்கா, நரம்புல ஏதாவது டேமேஜ் இருக்கான்னு பார்ப்பாங்க. சப்போஸ் பிரெயின் நரம்புலலாம் எதுவும் டேமேஜ் இல்லை ஸ்ட்ரக்சரா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மனநல மருத்துவர் உள்ள வருவார். மனநல மருத்துவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து நல்ல கவுன்சிலிங் கொடுக்கறது, அதே மாதிரி மாத்திரைங்க கொடுத்து உங்களோட அழுத்தத்தை மன அழுத்தத்தை கம்மி பண்ணுறது, இல்லைன்னா ரொம்ப ஓவர் ரியாக்ஷனாக இருந்தீங்கன்னா அதை குறைக்கிறது, இது எல்லாமே மனநல மருத்துவர் வந்து பண்ணுவார். இவங்கள தான் வந்து நீங்கள் அணுகணும். மற்றபடி ஜென்ரலாக போய் ஒரு லேகியம் சாப்பிட்றேன், இல்லைன்னா நீங்கள் வந்து இப்போ இதை பண்ணுற அதை பண்ணுறது டைம் வேஸ்ட் தான் வந்து ஆகிட்டு இருக்கும். அதே மாதிரி கண்டிப்பாக நம்ம இந்த யோகா, தியானம் இதெல்லாம் குறைச்சி எடை போட முடியாது. Definitely it all gives mental peace. ஓகேங்களா? ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப்ல இருந்துகிட்டு இருக்காங்க, நிறைய சிக்கல், கடன் தொந்தரவு இதை மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாமி கிட்ட போய் உட்காடுறதோ, இல்லைன்னா பிடிச்ச சர்ச்சுக்கு போய் உட்காடுறதோ, மசூதியில் போய் தொழுகை பண்ணுறதோ, இல்லைனா வந்துட்டு ஒரு பீஸ் மாதிரி ஒரு இடத்துல போயிட்டு நம்ம தியானம் பண்ணுறதோ, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மென்டல் ரிலாக்ஸேஷன், மைண்ட் ரிலாக்ஸேஷன், ஒரு கான்சென்ட்ரேஷன் டெவலப்மெண்ட், ஒருங்கிணைப்பு, இது எல்லாமே வந்து கொடுக்குன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
இப்போ ஏடிஹெச்டி வந்து புதுசாக வந்து டிசார்டர் இல்லை, ரொம்ப வருஷமா இருக்கு இந்த டிசார்டர்.
ஆமாம்
பட் இப்போ சடனாக ஒரு செலிபிரிட்டிக்கு வந்தோடனே எல்லாரும் அதை பற்றி பேசுகிறாங்க, ஏடிஹெச்டி ஏடிஹெச்டின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படின்னா நல்ல விஷயமா வந்து எடுத்துக்கணும்னு தான் நினைக்கிறேன். என்ன நல்ல விஷயமா எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன்னா, இப்போ fahadh faasil சார் இப்படி எனக்கு ஒரு இருக்குன்னு சொல்றதுனால ஏகப்பட்ட பேர் இந்த நோய்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. பல குழந்தைங்களோட வாழ்க்கை இதுக்கப்புறம் மாறும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? பல குழந்தைங்களோட பார்க்குற கண்ணோட்டம் கிளாஸ் டீச்சர்ஸ்க்கு மாறும். இந்த இன்டர்வியூ பார்க்குற பல பேரோட பேரண்ட்ஸோட மென்டாலிட்டி மாறும். ஓகே, இப்போ எக்ஸாம்பிள் வந்து இப்போ குழந்தைங்க வந்து சரியா படிக்கலன்னு போட்டு அடிச்சுட்டு நீ வேஸ்ட் அப்படின்றத விட்டுட்டு அவனுக்கு ஏதாவது சின்ன ப்ராப்ளம் ஏதாவது இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர்கிட்ட கூட்டு போய் காமிச்சிட்டுக்கிறது, அவனை அதை சரி பண்றதுக்கு ஒரு வாய்ப்பாக தான் நான் நினைக்கிறேனே தவிர மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம பேசவே கூடாது அப்படின்றது கிடையாது. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது எதுவுமே கிடையாது, பேசுறதுக்கு அப்பாற்பட்ட விஷயம் எதுவுமே கிடையாது. எல்லா விஷயமும் கண்டிப்பாக வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணோம், பேசணும். எப்பயுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டிக்கு வரும்போது தான் அந்த விஷயம் ஹைப் ஆகுது. இப்போ நார்மலாக ஒரு குப்பனுக்கோ சுப்பனுக்கோ வந்து இந்த ADHD இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக யாரும் வந்துட்டு வியூவர்ஸும் பார்க்க மாட்டாங்க, யாரும் வந்து அட்டென்ஷன் ஆக மாட்டாங்க. fahadh faasil சாருக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு, பல பேர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னும் போது அவருக்கு என்ன பிரச்சனை, அவருக்கு உயிருக்கு ஆபத்தா அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஏகப்பட்டது. உயிருக்குலாம் ஆபத்தாக வாய்ப்பே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதனால வந்து எந்த விதமான அந்த மாதிரிலாம் விஷயம்லாம் கிடையாது. ஸோ அதனால வந்து இதை வந்து நல்ல நோக்கத்துல தான் நம்ம பார்க்கணும் அப்படின்ற. லாஸ்டா இப்போ இதனால சில பேர் கேட்டாங்க, இதனால ஏதாவது பக்க விளைவுகள் ஏற்படும், அந்த ADHD இருக்கிறதுனால ஏதாவது பக்க விளைவுனா ஒரு சில ரொம்ப மைனர் தான். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டா அந்த நோயினால சாக போறது இல்லை, உயிரிழப்பு ஏக போறது இல்லை, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஆனா அந்த ADHDனால வந்து இந்த அட்டென்ஷன் டெபிசிட் அப்புறம் ஹைப்பர் ஆக்டிவா இருக்கிறதுனால ஒரு சில தவறுகள் நடக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் அவங்க வந்து பயங்கரமா கொஞ்சம் மலை ஏறிக்கிட்டு இருக்காங்கன்னும் போது திடீர்னு ஹைப்பர் ஆக்டிவ் ஆகி இப்போ நான் குதிக்கிட்டோமா பாக்குறியா அப்படின்னு குதிச்சிருவாங்க. அதே மாதிரி வண்டி ஓட்டிட்டு போறாங்கன்னா வந்து இப்போ ஒரு 200 ஸ்பீட்ல போறோம் பாருன்ட்டு ஆக்சிலேட்டர் முறுக்கிடுவாங்க. அப்படிலாம் பண்ணும்போது அந்த ஹைப்பர் ஆக்டிவ் இம்பல்ஸ்னால ஆக்சிடென்ட்ஸ் ஏற்படலாம், சூசைடல் தாட்ஸ் அந்த சூசைட்ஸ் ஏற்படலாம், சூசைடல் தாட்ஸ் கிடையாது, ஆக்சிடென்ட், சூசைடல் ஆக்சிடென்ட் நடக்கலாம். ஓகேங்களா? தாட்ஸ் வந்து அது சைக்காட்ரிக் போயிடும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இப்போ இந்த நீ சரியா படிக்கல, நீ வேஸ்ட்டு, என்னடா இது மாதிரி irrelevant-ஆ பிஹேவ் பண்ணா அவரை போட்டு கொச்சப்படுத்திக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் மனநல அழுத்தம் வரலாம். அப்படின்னும் போது சப்ஸ்டன்ஸ் அபியூஸ்க்கு போவாங்க. சப்ஸ்டன்ஸ் அபியூஸ்னும் போது பார்த்தீங்கன்னா சிகரெட் பிடிக்கிறது, காஞ்சாஸு, கொக்கெயின்ஸு, அதே மாதிரி ஆல்கஹால்ஸ் இதெல்லாம் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்துட்டு இதோட காம்ப்ளிகேஷன்ஸாக வருமே தவிர மற்றபடி வந்துட்டு டேரெக்டாக கேன்சர் மாதிரி கேன்சர் வந்துருச்சு பரவிடுச்சு இறந்துட்டாரு, இன்ஃபெக்ஷன் போயிடுச்சு பரவிடுச்சு இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் ஏடிஹெச்டியில் எந்த விஷயமும் நடக்காது. படம் என்னது அடுத்த படமும் நடிப்பார், ஆவேசம் 2வும் வரும், இன்னும் சூப்பராக வரும், நம்ம ஃபேன்ஸ் கூட தான் ஜாலியாக இருப்பார், அதெல்லாம் யோசிக்கவே வேணாம். இது வந்து அவருக்கும் நஸ்ரியா மேடம்க்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை, அவருக்கும் டேரக்டருக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை. ஏன்னா அவங்க தான் அவர் கூட டீல் பண்ணணும். அவருக்கு அட்டென்ஷன் டெபிசிட் இருக்கா ஹைப்பர் ஆக்டிவாக இருக்காருன்னா அவங்க பார்த்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்க்கணுமே தவிர நம்ம பொதுமக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்தடுத்த படம் வந்துகிட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
Thank you.
நன்றி.
அவ்வளோதான்.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.